பொன்முடி என்ன வார்த்தை சொன்னார் என்பதை யாரான சொன்னாங்களா? சொல்லல. அது தாய்மார்கள் முன்னால், சகோதரிகள் முன்னால் சொல்ல முடியாத வார்த்தை. அதை இங்க இருக்கின்ற சாதாரண கழக உடன்பிறப்புகளே உங்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை என்றால், அவர் ஒரு அமைச்சராக பொறுப்பேற்றவர். அமைச்சராக அன்றைக்கு கவர்னர் முன்னாலே பொறுப்பேற்கின்ற பொழுது தன்னுடைய விருப்பு வெறுப்பு இல்லாமல் அத்தனைக்கும் எப்படி கட்டுப்பட்டு நான் நடந்து கொள்வேன் என்று அன்றைக்கு பொறுப்பேற்கின்றார். அத்தனையும் மீறி தொடர்ந்து மகளிரை இழிவுபடுத்துகின்ற வகையிலே தான் பொன்முடிய வார்த்தைகள் வந்து கொண்டிருக்கிறது. உச்ச கட்டத்திற்கு மேலாக அந்த மோசமான வார்த்தையை நம்முடைய கழக உடன்பிறப்புகளே சொல்ல முடியாத வாய்க்கூசுகின்ற அந்த வார்த்தையை, சகோதரிகள் முன்னால் சொல்ல முடியாத வார்த்தையை அவர் பொதுக்கூட்டத்திலே மைக்கு முன்னால சொல்றாரு. மைக்கில் சொல்றாருன்னா கீழே எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்கன்றதை நீங்க கணக்கு பார்த்துங்க. அப்படிப்பட்ட நிலையை கண்டித்து தான் இன்றைக்கு நாம் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். அமைச்சர் பொறுப்பை அவர் எடுக்கவில்லை, அவரை பாதுகாக்கின்றார். அப்படி என்றால் அவருடைய தலைமை அந்த சகோதரிகளை, அந்த மகளிரை பேசியதை ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே தான் அவருடைய தலைமையும் இருக்கிறது. ஆகவேதான் அந்த தலைமை சரியான முறையிலே கண்டிக்காத காரணத்தினால்தான் தொடர்ந்து இது போல வார்த்தைகளை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதே இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆகட்டும், அண்ணன் எடப்பாடியார் ஆகட்டும், சகோதரிகளை தாய்மார்களை இது போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர் ஒருவர் பேசியிருந்தால் அடுத்த நிமிடமே அவருடைய அமைச்சர் பதவியை காலி செய்திருக்கின்ற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆக சகோதரிகளுக்கு இன்றைக்கு ஒரு தாய்மார்களுக்கு இன்றைக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து ஆட்சி செய்கின்ற அரசு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலம். கட்டணம் இல்லாமல் இலவசம் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக நூறு யூனிட் மின்சாரம் கட்டணம் இல்லாமல் ஒவ்வொரு குடும்பத்தை குடும்பத்தாருக்கும் வழங்கப்படுகிறது என்று சொல்லி அரசு கூடாது என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அத்தனை குடும்பத்திற்கும் நூறு யூனிட் மின்சாரத்தை கட்டணம் இல்லாமல் வழங்கிய அரசு என்று சொல்லியது அம்மாவுடைய அரசு. அவர் பொறுப்பு தன்மையை கருத்தில் கொண்டுதான் நம்முடைய அமைப்பு, நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இது போன்ற ஆர்ப்பாட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்தின் வாயிலாகவும் வெளிப்படுத்தினாலும் அவர்கள் காதுக்கு செல்லும் என்ற வகையிலே தான் இன்றைக்கு அதை தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் எனக்கு முன்னாலே பேசியவர்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசு திமுக அரசு என்பதை கூட, இதற்கு சட்டம் ஒழுங்கை சீராக வைத்திருந்தால் இது போன்ற நிகழ்வு நடக்காது என்பதுதான் நம்மளுடைய எண்ணங்கள். நம் ஆட்சி செய்கின்ற பொழுது எந்த காவல்துறை இருந்ததோ அதே காவல்துறை தான் இன்றும் இருக்கிறது. ஆனால் சட்டம் தன் கடமையை செய்யும் என்று செய்திருந்தால் குற்றவாளிகள் குறைந்திருப்பார்கள். சட்டம் தன் கடமையை செய்யவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக தான் அந்த குற்றப்பிரிவை செய்து கொண்டிருக்கின்றவர்கள் கூடுதலான குற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆக இன்று ஆளுகின்ற திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி என்பதற்கு நிறைய உதாரணங்களை எல்லோரும் எடுத்து சொன்னார்கள். இன்றைக்கு அதே போல்தான் இன்று ஆளுகின்ற திமுக ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி, பெண்களை கேவலப்படுத்துகின்ற ஆட்சி. அந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி, உடனடியாக அந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியாருடைய நாலாண்டு கால பொற்கால ஆட்சி தமிழகத்தில் வர வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற அந்த சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், அவர்கள் ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்ற வகையிலே நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து மீண்டும் தமிழகத்திலே அண்ணன் எடப்பாடியார் ஒரு ஆட்சி மலர்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு திருமண உதவித்தொகையாக பட்டம் படித்த பிள்ளைகளுக்கு, பட்டதாரி பிள்ளைகளுக்கும் ஐம்பதாயிரம் ரூபாயும் எட்டு கிராம் தங்கம் தாலிக்கு வழங்கப்பட்டது. அதை நிறுத்திவிட்டார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி ஒரு தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற சகோதரிகளை பார்த்து கேட்கின்றேன், தங்கள் குடும்ப செலவு மாதந்தோறும் அதிமுக ஆட்சியில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் நடைபெறுகின்ற பொழுது ஒரு மாதத்திற்கு என்ன செலவானது, இன்றைக்கு என்ன செலவாகிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தங்கள் குடும்பத்தில் அன்றாட நம்ம பயன்படுத்தக்கூடிய அரிசி, பருப்பு, எண்ணெய் முதல் கொண்டு காய்கறிகள் முதல் கொண்டு இன்னைக்கு கட்டுக்கடங்காத விலையேற்றமாக இருக்கிறது. ஆக அன்றைக்கு என்ன விலையிலே இருந்தது, இன்றைக்கு என்ன விலை என்பதை நீங்கள் கட்டுப்படுத்த தவறிய அரசு தான் திமுக அரசு. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு குடும்பத்திற்கு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கூடுதல் செலவாகின்ற வகையிலே அவர்களுக்கு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை அனைவருமே குடியிருப்பதற்கு ஒரு வீடு தே- அவருடைய அமைச்சர் பதவியே அன்றைக்கே எடுத்திருக்க வேண்டும். இன்றைக்கும் அவர் மைக்கில் பேசுந்து அனைவரிடமும் இன்றைக்கு சுற்றி கொண்டிருக்கிறது. ஆக அப்படி மக்களை இழிவுபடுத்தினாலும் கூட அவருடைய இயக்கத்தை சார்ந்தவரை தலைமையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் தான் mk stalin. ஒரே குட்டையில ஒரு மட்டன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டாலின் எந்த குட்டையில ஓடுறாரோ அதே குட்டையில தான் பொன்முடியும் ஓடுனாரு. அதனாலதான் அவங்க அது ஒரு தப்பாவே எடுத்துக்கொள்ளவில்லை. ஆக அப்படிப்பட்ட ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டிய ஆட்சி. அந்த ஆட்சி இருபத்தாறிலே தூக்கி எறியப்பட வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் தொடர்ந்து தமிழகத்திலே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி.